மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய சென்னை மாவட்ட மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் ஓகே மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்கள் பேசுவார்கள்.
தோழர் மார்க்ஸ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், உங்கள் இணையருக்கு வாழ்த்துக்கள். எழுபத்தைந்து ஆண்டு காலம் அவருடைய செயல்பாடுகள் பல்வேறு விஷயங்களை தோழர் பேசியிருக்கிறார்கள். அவர் சொன்ன மாதிரி சிபிஎம் நான் நான் பொதுவாக சிபிஎம் கட்சியிலேருந்து போனாட்கள் பல பேர் இருக்கிறாங்க, பிடிக்காத ஆளும் இருக்கிறாங்க, பிடிச்ச ஆளும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஸ்டூடெண்ட் டேஸில் போய் பார்க்க போனேன், எடுத்தோடனே எஸ்எஃப்ஐயா நம்ம பிடிக்காத கட்சியிலேருந்து வந்திருக்காங்க, இல்லை அந்த கட்சி ஒரு இந்த மாதிரியான கருத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு என்னை நிறைய பேர் எதிர்மறையாக பார்க்குறாலாம் பார்த்துருக்கேன். ஆனால் மார்க்ஸ் நான் அப்படி நான் பார்க்கவே இல்லை. அவர் கல்லூரி பேராசிரியராக இருக்கும்போது நான் ஒரு எஸ்எஃப்ஐ தோழராக போய் பார்க்கும் பொழுது எந்த விதமான அவருக்கு கட்சியில் பல கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு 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 சப்ஜெக்டிவ் அப்ரோச்சே அவர் என்கிட்ட இல்லை இல்லை. அதான் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரொஃபஸர் மார்க்ஸை பிடிச்சதுக்கான காரணமே அதான் அவங்க விஷயங்கள். அப்படி ஒரு எதிர்பார்க்கல. ரெண்டாவது, அவர் எழுதின புத்தகங்களை கட்டுரைகளை நான் வந்து தீக்கரில் அறிமுகப்படுத்தினேன், சில விஷயங்களை மாறுபட்ட கருத்தில் விமர்சனம் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு நேரத்துலையும் வந்து ஒருத்தர் மாற்றி கருத்து பேசுகிறன்றதை வந்து அந்த அடிப்படையிலேருந்து பார்க்காம இருக்காரு. ஆல்வேஸ் அவர் ஃபிசிக்கலாகவும் யூத்து, மென்டலாகவும் யூத்து தான். அவருடைய சிந்தனை ஆளே பாருங்க, அழகாக இம் பண்ணி ஸ்மார்ட்டாக இருப்பார் அவரை பார்த்தாலே. அது பொதுவாக ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்க தாடி வச்சுட்டு தலை வாராமல் அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்கன்றது இருக்கும்போது அவரோட தன்னை வந்து ஒரு வாத்தியாராக இருந்தாலும் இல்லாத போது வந்து அவருடைய இது இருக்கும். அதே மாதிரி அவருடைய உருவத்தை தாண்டி அவர் பல புதிய திறப்புகளை தமிழ் சமூகத்தில் உருவாக்கியிருக்கிறார். அவருடைய பார்வை நீங்கள் வந்து ஒரே இப்போ கல்வி குறித்து பார்த்தீங்கன்னா பல பேர் பேராசிரியராக இருக்கும்போது கல்வி குறித்து பேசுவாங்க, ஆசிரியர் சங்க ஊழியராக இருக்கும்போது பேசுவாங்க, அப்புறம் முடிஞ்சிடும் அந்த விஷயங்கள். ஆனால் தோழர் ஆ மார்க்ஸ் வந்து கல்வி குறித்து விமர்சனங்களை புதிய கல்விக் கொள்கை இப்போ ராஜீவ்காந்தி கொண்டு வர ஆரம்பிச்சிருந்து இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசாங்கம் வந்திருக்கக்கூடிய கல்விக் கொள்கை வரைக்கும் எல்லாவற்றை பற்றும் கூர்மையான விமர்சனத்தை பதிவு செய்து அதன் மூலியமாக கல்வியை எப்படி பார்க்க வேண்டும் என்ற பார்வையை தமிழ் சமூகத்தில் உருவாக்கியதில் முக்கியமானவர் என்பதை நான் வந்து இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதே போன்று அடுத்த ஆல்டர்னேட்டிவ் இப்போ பாலோ ஃப்ரேரி, பாலோ ஃப்ரேரியை பற்றிய கல்வி சிந்தனைகளை கருத்தியலை அவர் எழுதுறார். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த கல்வி சார்ந்து உழைக்கும் வர்க்கம் சார்ந்து யாரெல்லாம் எப்படியெல்லாம் சிந்திச்சிருக்கிறாங்க, அந்த சிந்தனைகள் எப்படியா இருந்ததை அதை வந்து அறிமுகப்படுத்தினார். நிறைய பேர் ஆங்கிலம் படிக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம், ஆனால் ஆங்கிலத்தில் படிச்சதை அவர்களா வைத்துக் கொள்வார்கள். ப்ரொஃபசர் என்னன்னா அவர் பேராசிரியர் படிக்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில தமிழ்ல கொண்டு வந்தே இருக்கிறார். அவர் நிறைய எழுதிட்டே இருக்காருன்னா அவர் ஒரு ஹிந்துல இருக்கக்கூடிய ஒரு சென்டர் பேஜ் ஆர்டிகிள படிச்சாருன்னா அதை கூட தன்னுடைய ஃபேஸ்புக்கில் அறிமுகப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். ஆல்டர்னேட்டிவ் என்ன, மாற்று என்ன, அதற்கான ஒரு தேடலை வந்து உருவாக்கிறார் கல்வியில. அதே மாதிரி சுகாதாரம், சுகாதாரம் சார்ந்து அரசாங்கத்தினுடைய இந்திய அரசினுடைய கல் கொள்கையை நுட்பமாக விமர்சித்து எழுதி கொண்டிருப்பவர். அதுக்கு அதுக்கு மாற்று என்ன, உழைக்கும் வர்க்கம் அதை எப்படி பார்க்கணும் என்பது குறித்து சுகாதாரம் சார்ந்து அவர் பேசக்கூடிய விஷயம் நம்ம பார்க்கலாம். அதே போன்று காந்தி காந்தி குறித்து எப்படிப்பட்ட பார்வை இருந்தது இன்றைக்கு கா அதாவது ஒரு ரிஜிடிட்டி இருக்கக்கூடாது. நான் பிடிச்ச காலம் தான் அன்னைக்கு நான் என்ன கருத்து இருக்கணும் அதே வச்சுக்காரு. சூழல் மாறும்போது மாறப்பட்ட சூழலுக்கு ஏற்றார் போன்று அதை கேட்டாம சிந்தனை உள்வாங்கி அதற்கான நேச சக்திகள் யார், அவரோடு எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் என்பது ஒரு டயலட்டிக்கலா பார்க்க வேண்டிய ஒரு இடம். பிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருக்கிறதுனால அவர் என்னன்னா அது அது எந்த விதமா நான் முப்பது வருஷம் முன்னாடி பேசணும்னு சொல்லிட்டு அப்படி மாத்தி இல்லை இல்லை அப்படின்னு இல்லை, காலத்துக்கு ஏற்றார் போட்டு தன்னுடைய சிந்தனைகளை உள்வாங்கி அதை சக தோழர் மத்தியில் விவாதிக்கூடிய விஷயங்களை முன்னெடுத்தவர். அதே போன்று இப்போ நான் வந்து அவர்கிட்ட ஒரு வாட்டி கேட்டேன், நான் கல்வி குறித்து இருபத்தைந்து புக்குகள் கொண்டு வரணும்னு யோசிச்சோம். ஒவ்வொருத்தரும் கல்வி குறித்து பேசியிருக்காங்களே, இப்போ டாக்டர் அம்பேத்கர் பாபா சாஹிப் ஒன்று பேசுறாரு, பெரியார் பேசியிருக்காரு, பாரதியார் பேசியிருக்காரு, லெனின் பேசியிருக்காரு. இப்படி கல்வி குறித்து சிந்திச்சவங்க அத்தனை பேரையும் வந்து புத்தகமா போடணும் போது நான் மார்க்ஸ் தோல்கிட்ட கேட்டேன், நீங்க வந்து பெரியார் குறித்த கல்வி சிந்தனைகளை தொகுத்து கொடுங்கன்னு. தமிழ்ல பெரியார் கல்வி குறித்து எங்கெல்லாம் பேசியிருக்காரோ அதெல்லாம் தொகுத்து பெரியார் கல்வி சிந்தனை என்ற புத்தகத்தை வந்து மார்க்ஸ் வந்து இந்திய மாணவர் சங்கத்திற்காக அது தொகுத்து கொடுத்தாரு. ரொம்ப மிக முக்கியமான அது புத்தகம். கல்வி குறித்து பெரியாரின் பார்வை என்ன என்பதை தெரிஞ்சு கொள்ளலாம். இங்கே இப்போ பேராசிரியர் சிவக்குமார் வந்திருக்காரு, அவருடைய சமகால நண்பர், கல்லூரி நண்பர். ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அரசு கல்லூரியில வந்து பல்கலைக்கழகத்தோடு இணைக்கக்கூடிய முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு எடுக்கும் போதுன்னா அதுல வந்து ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அந்த காலகட்டத்தில் தோழர் வந்து பிரசிடென்சி காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தார். மிகப்பெரிய நெருக்கடி இருந்தது. ஆனால் வந்து வெளிப்படையாக அரசை எதிர்த்து போராட்டத்தோடு போராட்ட கூட்டங்கள் வந்து பேசியது சில பேராசிரியர்கள் தான். அதுல மார்க்ஸ் வந்து அந்த போராட்டத்தில் வந்து பங்கெடுத்தார். அதை தாண்டி வந்தோம்னா இந்துத்துவம் குறித்து, பாசிசம் குறித்து, கல்வியில இந்துத்துவம் என்ன பண்றது, சமூகத்துல என்ன பண்ண சொல்லிட்டு இந்துத்துவம் பன்முக பார்வை, இந்துத்துவம் சார்ந்த விஷயம் கிட்டத்தட்ட பிஜேபி முதல் முறை வாஜ்பாய் அவர்கள் வந்து பிரதமராக வந்த அந்த காலகட்டத்திலேயே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு தமிழ்நாட்டுல இந்துத்துவம் குறித்து, பாசிசம் குறித்து, அதனுடைய விஷயங்கள் குறித்து பெரிய அளவுக்கு தமிழ்ல நூல்கள் வராபோது மார்க்ஸ் அவர்கள் அது குறித்து வந்து ஏராளமான நூல்களை வந்து கட்டுரைகள் எழுதி அதை தொகுப்பாக கொண்டு வந்திருக்கின்றார். அதே போன்று மனித உரிமை ஆர்வலர்கள், இப்ப நமக்கு வந்து சொன்னா வந்து பாலகோபால் அவருடைய நூல் வந்து இப்ப தமிழ்ல கூட சிந்தன் பதிப்பகம் மொழிபெயர்த்து போட்டிருக்காங்க. இங்கே மார்க்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னன்னா மனித உரிமைகளை எப்படி நினைச்சார். இப்போ தோழர் அருள்மொழி சொன்னாங்க அந்த என்கவுண்டர், அது எங்கன்னா வந்து பிரிட்டோ ஸ்கூல் பக்கத்துல செக் போஸ்ட்ல இருக்கிற இடம். நான் அப்போ நான் வந்து தோழரை போய் பார்த்தோம், போலீஸ் எல்லாம் வந்து என்னன்னா கிட்டத்தட்ட அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. எனக்கு தெரியும், நான் அப்போ தோழர்கிட்ட பேசினேன். யார் எல்லாருமே ஸ்டேட்டு சொல்றதை கேட்டு போயிட்டாங்க. ஒரு அரசு அரசு கட்டமைப்பு எதை சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய அறிவு பரப்புல செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்துல அரசுக்கு எதிராக உழைக்கும் மக்கள் பக்கம் நின்று அன்னைக்கு வந்து அதை வந்து பேராசிரியர் மார்க்ஸ் அவர் பேசினாரு. அவர் தான் அந்த என்கவுண்டர் பேசினார். அதே மாதிரி எங்க பிரச்சனை நடந்தாலும் வச்சுங்களேன், ஒரு மனித உரிமை குழுன்னா இன்னைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஜென்ரேஷனுக்கு அடுத்து இப்போ அடுத்தாலனா எல்லாருக்குமே நமக்கு நம்ம உடம்ப பார்த்துக்கலாமா, நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படிதான் பாக்குறாங்க. பல பேர் சனிக்கிழமை இருக்கும் இல்லைங்க, சனிக்கிழமை தான் லீவு, ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, அன்னைக்கு தான் ஃபேமிலியோட இருக்கணுன்றாங்க. இந்த மனுஷங்க எந்த ஃபேமிலியோட இருந்தாங்க?
காலேஜ் இருந்துட்டு அடுத்து சனிங்க என்ன பொட்டியை தூக்கிட்டு ஏதாவது ஒரு ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு ரூம்ல தங்கிட்டு அங்க ஒரு லாக்அப் டெத்து இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் என்ன பாக்குறேன்னா, ஆமாக்ஸ்ல இருந்து சலிக்காம உழைப்பது, அதிகாரம் கிடைக்குதா அங்கீகரிக்கிறாங்கன்றதை தாண்டி தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக நீ அங்கீகரிக்கிறே இல்லையா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் செய்ய வேண்டியது செய்வேன்னு சொல்லிட்டு செய்யறாரு பாருங்க. எழுதலாம், புக்கு போட்டலாம், ஆனா அவர் போயிட்டு எத்தனை ஃபேக்ட் ஃபைண்டிங் போயிருக்காரு. நான் தூத்துக்குடியில போய் பார்த்தேன். நான் அப்ப நானும் கட்சி சார்பாக போகிறோம், இவரு போராடி இவர் யாருனே தெரியல, ஒருத்தர் நிறுத்திட்டான் கூட ஒரு பேராசிரியர் மார்க்ஸ், அவன் போலீஸ்காரர் யாருன்னு தெரியல. இவரை இவரை நிறுத்துறது அவங்க அசால்ட்டா டீல் பண்றாங்க. ஆனா அதை பத்தி இவர் வந்து அவன் தள்ளி நிறுத்த விடுறான்னா அதெல்லாம் கிடையாது, எனக்கு வந்தது என்ன உள்ள பூந்து என்ன எழுதணுன்றதுக்காக அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங், இந்த மாதிரி ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம்ல போயிட்டு வேலை செய்யறது இல்லையா, இதெல்லாம் வந்து பல பேர் செஞ்சது ஆவணமா இருக்கும். சில பேர் எழுதி கொடுத்துருப்பாங்க, அவங்க பேர்லாம் வெளியவே தெரியாது. ஆனால் அவ அந்த பணியில ஈடுபடுவதில் வந்து மார்க்ஸ் ஈடுபட்டார், பல இளைஞர் ஈடுபட்டார். அதை விட தாண்டி இன்றைக்கும் அவருக்கு வந்து என்னன்னா கல்லூரி இந்த இடத்துல இல்லை யங்ஸ்டர்ஸ் இல்லாட்டிலும் அவரோட ரசிகர்கள் இளைஞர்கள் தான். இது இவர் ரெண்டு சககால நண்பர்கள் வந்திருக்காங்க, பல தோழர்கள் வந்திருக்காங்க. ஆனா அவருக்கு யூத்து தான். யூத் என்ன செய்வானோ அதையும் இப்படி செஞ்சுட்டு இருப்பார். இரவுல எப்படி சந்திக்கணும், பகல்ல எப்படி சந்திக்கணும், நண்பரோடு எப்படி உற்சாகமா இருக்கணும்ன்றது என்னன்னா ஆல்வேஸ் வந்து என்னன்னா அவர் வந்து உற்சாகமா இருக்கார். அதே மாதிரி நடக்கக்கூடிய போராட்டங்களை அவர் ஃபாலோ பண்ணுவார். இப்போ நான் இப்போ சென்னையில இப்போ நடத்தின போராட்டம், இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்டரியில உழைப்பு சுரண்டல் நடக்குது, இது சார்ந்த விஷயம் நம்ம பேசுறோம். ஆனால் இன்னைக்கு நகரங்களே வந்து பாத்தீங்கன்னா முதலாளித்துவ அமைப்புல சுரண்டல் நடக்கக்கூடிய ஒரு இடமா மாறி போயிடுச்சு. அப்ப நகரங்கள் யாருக்காக கட்டமைக்கப்படுதுன்னா முதலாளிகளுக்காக நகரங்கள் கட்டமைக்கப்படுகிறது, முதலாளித்துவ தேவைக்காக நகரங்கள் உருவாக்கப்படுகிறது. அப்போ அந்த முதலாளித்துவ தேவைக்காக உருவாக்கப்பட்ட நகரங்கள்ல உழைக்கும் மக்கள் அவன் உரிமைக்காக நடத்தக்கூடிய போராட்டம் வந்து ஒரு கிளாஸ் ஸ்ட்ரகிள், அது ஒரு வர்க்க போராட்டம். அப்போ அந்த தளத்திலிருந்து நடத்தக்கூடிய போராட்டங்களை போன்ல ஃபோன் பண்ணி கேட்பார் என்ன நடக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கேபி பார்க் நடந்த போராட்டம் ஒவ்வொரு விஷயத்தையும் அது எப்படி நடந்துட்டு இருக்கு என்ன இதுன்றத சமகாலத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்களை பார்த்து அதை கருத்தியல் ரீதியாக அதை வந்து வளர்த்தெடுப்பதும், கருத்தியல் ரீதியாக வளர்த்தெடுத்து களத்தில் இருக்கவங்களுக்கு அதை வந்து கம்யூனிகேட் பண்ற என்று இந்த ரெண்டு இடத்துல வந்து என்னன்னா பேராசிரியர் ஆ மார்க்ஸ் வந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கார். இப்போ மணிமேகலை இலக்கியம், சங்க இலக்கியத்தை எப்படி பார்க்கணும், அது சார்ந்த விஷயம். அப்போ அவருக்கு ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த தேடல் என்ன ஆகுன்னா, ஒரு க நம்ம ஒரு எந்த இப்ப நான் ஒரு அவர் அவருடைய கருத்துல முழுசா உடன்படலாம் உடன்படாம போகலாம். ஆனா எனக்கு வந்து ஓ இப்படி சிந்திக்கணுமா இப்படி பார்க்கணுமா ஒரு பார்வை உருவாக்குறாரு. இப்ப கல்வி குறித்து பார்க்கும் போது என்னன்னா, ஏன் வந்து எல்லாருடைய கல்வி சிந்தனையில ஏன் ஒன்ன பிரிச்சு பார்த்து அதுல இருந்து புரிந்து கொள்வதற்கு எந்த ஒரு வாய்ப்பு இருந்தா என்னமோ தான் கல்வி சிந்தனை தொகுப்பே கொண்டு வரும். அதனால தான் பெரியார் கல்வி சிந்தனைகளை வந்து அவர் மூலியமா தொகுக்க வச்சு இப்படி ஒவ்வொரு நேரத்திலையும் அவர் வந்து என்ன இந்த தமிழ் சமூகத்துல புதிய புதிய சிந்தனைகளை சக மனிதர்கள் யோசிக்க வைக்கக்கூடிய வேலை செஞ்சிருக்காரு. போஸ்ட் மாடர்னிசம் பெருங்கதையாடல் நினைக்கிறேன் அவர் புக்கு கொண்டு வந்தார். முதல்ல நாங்களாம் அப்ப விமர்சனம் பண்ணிட்டோம், போஸ்ட் மாடர்னிசம் எதுக்கு கடுமையா வந்து அந்த புத்தகம் வரும்போதெல்லாம் விவாதம் பண்ணியிருக்கோம் போஸ்ட் மாடர்னிசம் பண்ணி விஷயங்கள். அடுத்து வந்து என்னன்னா அதுலேயே எப்படி சில விஷயங்களை கூறு பார்க்க வேண்டிய அம்சங்கள் இருக்கிறது. ஸோ முரண்படுவதும் உடன்படுவதும் தாண்டி தமிழ் சமூகத்துல புதிய திறப்புகளை, சிந்தனையுடைய பல்வேறு கோணங்களை வந்து வெளிப்படுத்தும். அதே மாதிரி சிறுபான்மை மக்கள் மீதான இஸ்லாமிய மக்கள் வந்து என்னன்னா, ஓ உங்களுக்கெல்லாம் வந்து சிறுபான்மை மக்கள் நீ தான் பாதுகாவலன் கிடையாதுயா, ஜனநாயக இயக்கத்துக்கு சிறுபான்மை மக்கள் பாதுகாவல் என்று அவர் வேற ஒரு கோணத்துல பேச ஆரம்பிச்சார். எல்லாரும் நினைக்கிறோம், ஐயோ சிறுபான்மைக்கு காக போராடக்கூடியவர்கள்லாம் நாங்க தான் பாதுகாப்பா இருக்கோம். இல்ல, சிறுபான்மை மக்கள் தான் இங்க இருக்கிறாங்க அப்படின்ட்டு அது வந்து அதே மாதிரி ரங்கநாத் மிஸ்ரா அந்த ஆய்வறிக்கை நினைக்கிறேன், ஒரு ஆய்வறிக்கை ஒரு அரசாங்கத்தோட அறிக்கை வரும்போது அந்த அறிக்கையை வந்து தமிழ்ல சாராம்சத்தை கொடுக்குறாரு. இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலைகள். இந்த ஆவணத்தை படிச்சு அதை தமிழ் படுத்தி தமிழ்ல வந்து ஒரு இந்த செயல்படக்கூடிய ஊழியருக்கு என்ன டெக்ஸ்ட் தேவைன்றது அந்த டெக்ஸ்டை கொடுக்குறாரு. இதுதான் வந்து என்னன்னா அவருடைய வந்து ஒரு அமைப்பு ரீதியா செயல்படுறவங்களுக்கு அல்லது எந்த கோணத்துல செயல்படுறதுக்கோ அரசனுடைய ஆவணங்களை, தேவைப்படும் ஆவணங்களை தமிழாக்கம் பற்றி சாராம்சமாக புத்தகத்தை கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி அவருடைய எழுத்து பணி மட்டுமல்ல, களத்திலும் அவர் செயல்படுறார். நான்லாம் எத்தனையோ முறைக்கு கூட்டம் கூப்பிட்டாலும் எதுக்குமே தயங்கினதே கிடையாது. அழகா ஒரு பெரிய புல்லட்ல அஜித் மாதிரி வருவார் அவர். என்னங்க உங்க வயசுக்கு என்னங்க அந்த வண்டியில வரீங்கன்னா அவர் வந்து அதை வந்து பெரிய, ஏன்னா பிரேக்கு பிடிக்கிறது கஷ்டம், பெரிய வண்டியில வந்து வந்து அங்க வந்து பேசிட்டு போறதா இருக்கிறோம். ஆஹ் அதே மாதிரி இப்போ வந்து நியோ லிபரலிசம் பத்தி பேசுறோம், நவ தாராளவாதம், தாராளவாதம் தான். ஆனா நியோ லிபரலிசம் பத்தி பார்த்தீங்கன்னா டேவிட் ஹார்வி வந்து இங்கிலீஷ்ல ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, ரொம்ப முக்கியமான புத்தகம் ஆங்கிலத்துல. தமிழ்ல வந்து அப்படி நவதாராளவாதம் என்றால் என்ன, அதை எப்படி புரிந்து கொள்ளணும், தாராளவாதம் என்ன, நவதாராளவாதம் என்ன, அது இந்த முதலாளித்துவ கட்டமைப்பில் எப்படி இந்த கருதுகோள் இருப்பதை ஏராளமான ஆங்கில நூல்களை வாசித்து அதை தமிழ் வந்து தொகுத்து ஒரு அருமையான புத்தகம் அது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கான்டெம்பரரி தற்கால முதலாளித்துவத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு நூல் வந்து நவதாராளவாதம். இப்படி ஒரு பொருளாதார தளத்துல சாதியம் சார்ந்து, மதம் சார்ந்து, கல்வி சார்ந்து, பண்பாடு சார்ந்து, சாதிய ஒடுக்குமுறை சார்ந்து, தனி மனிதர்கள் வந்து அரசு அதிகாரத்தால் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்க போது அவங்க பக்கம் நின்று செயல்படுதுன்னு பன்முக தளத்துல உயிரோட்டமாக உயிர்ப்போடு செயல்பட்டிருக்கக்கூடிய பேராசிரியர் அ.மார்க்ஸ் வந்து பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தி அவர் வந்து எங்களோட இணைந்து வந்து செயல்பட்ட செயலாற்றி கொண்டுள்ள விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்துக்குரிய விஷயங்கள். எனவே அவருக்கு வந்து என்னுடைய நன்றிகளையும், அதே போன்று இப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த நண்பர்களை பாராட்டணும். ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, ஏங்க எனக்கு ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கக்கூடிய ஒரு சூழலா இருக்கும்போது பலரையும் அழைத்து, ஏன்னா ஒண்ணு ஒபிச்சிடி கூட்டம் நடத்துல எல்லாம் சேர்ந்துருவாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போய் பேசுறதுல இருக்கும். ஆனா ஒரு மனிதர் இருக்கும்போது எழுபத்தஞ்சு வயசும் எழுபத்தஞ்சு வயசுல பிசிக்கலா ஃபிட்டா இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நாற்பத்தஞ்சு வயசுல டயபிட்டிஸ் வந்தது, சக்கரை, ஆஃப் சுகர், கால் சுகர், முக்கா சுகர் டீ, பிளாக் டீ எல்லாம் ரொம்ப மூட்டு மூட்டு வலி பிரச்சனை எல்லாரும் வந்துருது. ஒரு மனுஷன் எழுபது வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருக்கிறது ஒரு பெரும் சவாலா இருக்கு. நம்ம கிட்ட ஒரு மனுஷன் எழுபத்தஞ்சு வயசும் பிசிக்கலா ஃபிட்டா இருந்து நான் பாடுற அந்த வர்க்கத்துக்காக செயல்படுறேன் என்பதை நின்று அதுக்கே ஒரு பாராட்டு நடத்தணும். யாரெல்லாம் எழுபத்தஞ்சு வயசு ஆரோக்கியமா இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பாராட்ட வேண்டியிருக்கும். ஸோ ஆரோக்கியமா இருந்து இப்படிப்பட்ட செயல்படக்கூடியவருக்கு இந்த நண்பர்கள் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அவர்களுக்கு உதவி செய்த அத்தனை பேருக்கு நம்ம கைத்தட்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.